நம்மோடு கல்வியாளர் Maaran இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில பாட கல்வி திட்டத்திலே படிக்கின்ற மாணவர்கள் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. சிபிஎஸ்இ பாடத்திலே படிப்பவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஆங்கில வழி கல்வியின் மூலமாக உலகளாவிய தொடர்பையும் தொழில்நுட்பத்திலே திறன் பெற்று வருவது தமிழ்நாட்டு மாணவர்கள் விளங்கி கொண்டு இருக்கிறார்கள் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே நேரத்திலே மத்திய கல்வி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி வழி கல்வி என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. அரசு நடத்துகின்ற அரசு பள்ளிகளிலே கூட ஆங்கில வழி கல்வியில் தான் அதிகமான மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறதாக யூடிசியுடைய புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொல்றாங்க. இது எதை காட்டுகிறது? தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்வதும் மத்திய கல்வி அமைச்சர் சொல்வதும் கருத்துகள் மாறுபட்டு இருக்கிறது. எது சரி? ஏன் சார்?
இல்ல, இது என்னுடைய பெர்செப்ஷன்ல என்ன சொல்றேன்னா, இந்த ஆங்கில மோகம் அப்படிங்கிறது, ஆங்கில வழி கல்வி அப்படிங்கிறது கடந்த இருபது வருடமாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலே அவரவர்கள் தாய்மொழியில் படிக்கும் பொழுது ஹிந்தியில படிக்கிறதா இருக்கலாம், கன்னடம் படிக்கலாம் இருக்கலாம், தமிழா இருக்கலாம், அந்த தாய்மொழியை விட்டு ஆங்கில மொழிக்கு வந்து அதிகமாக மாறிவிட்டனர். அது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் வந்து அதிகமாக ஆயிடுச்சு, இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் அதிகமாக ஆயிடுச்சு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி சிபிஎஸ்இ ஸ்கூல் வந்து தமிழ்நாட்டிலே அதிகமா ஆகிட்டு இருக்குது, மற்ற ஸ்டேட்ஸ்லயும் அதிகமா ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஆங்கிலத்தினுடைய மோகத்தால வந்து அந்த ஆங்கில மொழியில மக்கள் வந்து அதிகமா விரும்புறதால இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டி அப்படின்னு வேணுங்கிறதுக்காக அந்த புலமை பெறுவதற்காக ஆங்கில மீடியம் பள்ளியை வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல மற்ற மாநிலத்துல வந்து பள்ளி கல்விகள் வந்து அதிகமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம தமிழக கல்வி அமைச்சர் சொன்னது வந்து தமிழ் மீடியம், அதாவது Tamil medium schools, government school students enrolment increase ஆயிருக்குன்னா கடந்த ஒரு ஐந்து வருடமா பார்க்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலுடைய அட்மிஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் தான் ஆயிருக்குது, டேட்டா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. தமிழ் மொழி கல்வியில இருக்கிறாங்க, அந்த ஸ்கூல்லயும் வந்து ஆங்கில வழியிலையும் ஸ்கூல் சொல்லி கொடுக்குறாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலும் பார்த்தோம்னாக்க அந்த ரேட்லயே ப்ரொபோர்ஷனேட்டா நம்ம தமிழ்நாட்டுல இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஆகையில நம்மளுடைய தமிழக கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்றது வந்து என்னன்னா, அவங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அட்மிஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு கோட்டாவை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் மீடியத்திலே அவங்க படிச்சாங்கனாக்க மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் போக முடியும், ஹையர் எஜுகேஷன் போக முடியும், ஸ்டேட் யூனிவர்சிட்டி உள்ள போக முடியும். அந்த மாதிரி கோட்டாவில் என்ன பண்றாங்கனாக்க நிறைய மாணவர்களை வந்து அங்க அட்மிஷன் போடுறாங்க. ரெண்டாவது கல்வி கற்றல் திறன் கொஞ்சம் அதிகமா தான் கொஞ்சம் இப்ப டெவலப்மெண்ட் இருக்காங்க. ஆகையால வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோடைய அட்மிஷன்ஸ் வந்து என்ரோல்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான்.
அதே போல வந்து பார்த்தோம்னா சிபிஎஸ்சி இப்ப மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் வந்து சிபிஎஸ்சி ஆகிட்டு இருக்குது. நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ் நீங்க வந்து இங்கிலீஷ் மீடியம் வந்து தமிழ்நாட்டில் நீங்க போடும்பொழுது சிபிஎஸ்சி ஸ்கூலோடைய ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இதனுடைய அவங்களுடைய டேட்டாவும் கரெக்டா தான் இருக்குது. அப்ப மக்கள் என்ன பண்றாங்கன்னா இரு பக்கம், ஏன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது எதுவுமே இறங்குறது இருக்காது, ஏற இருக்காது. ரெண்டு பக்கமும் ப்ரொபோஷனட்டா போயிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு மக்கள் போயிட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு பக்கம் மக்கள் போயிட்டு இருக்காங்க. ஆகையால இது வந்து கான்ட்ரவர்ஷியல் நான் சொல்ல முடியாது. ரியாலிட்டி இதுதான், இதுதான் ரியாலிட்டிஸ். தமிழ் மீடியத்துல வந்து படிக்கிறது. ஆனா நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படின்னா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம்னாக்க அதிகமா தமிழ்நாட்டுல படிக்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல தமிழ் மீடியம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அதிகமா இருக்காங்க. ஆனா அதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்க economically backward, socially backward, religious wise backward, நம்ம இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னாக்க இதுல வந்து தமிழ் மொழி அதிகமா படிக்கிறானா, ஆங்கில மொழி அதிகமா பாக்குறானா, அப்போ பொருளாதாரம் எந்த அளவுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டா இருக்குது, ஒரு பேக் போனா இருக்குது, அவனுடைய medium of what taught, medium of learning வந்து வந்து பேக் போனா இருக்குன்னு நம்ம அதெல்லாம் பார்க்கணும், அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணும்போது பண்ணோம்னா நமக்கு எக்ஸாக்ட் ஒரு பிக்சர் கிடைக்கும். என்னை பொறுத்தவரை இதுல கான்ட்ரவர்ஷியல் இவங்க ஸ்டேட்மெண்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க, இங்கிலீஷ் மீடியம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. அட் the same time நம்மளுடைய ஸ்கூல் எஜுகேஷனுடைய மினிஸ்டர் சொல்றது வந்து அவங்களுடைய என்ரோல்மெண்ட் படி கடந்த ஐந்து வருடமா பார்க்கும்பொழுது அவங்களுடைய ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமா அவங்க அட்ராக்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். இதுல இதுல
நேரத்தில் சார், கல்வியல் சார்ந்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தாய்மொழி வழியாக கற்கின்ற பொழுதுதான் அறிவுத்திறன், கற்பித்தல் திறன், கற்றல் திறன் எல்லாம் மேம்படும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல தொடக்க பள்ளிகளே கட்டாயமாக தாய்மொழி வழி கல்வி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும்னு சொல்ற சூழல்ல தமிழ்நாடு அரசு அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்குது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டு மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கிய, அதாவது தாய்மொழி வழி கல்விக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், ஆனால் தமிழ்நாடு அரசு அது ஏற்க மறுக்குது. ஏனென்றால் அது மறைமுகமான இந்தி திணிப்புன்னு சொல்றாங்களே, ஏன் சார்?
மும்மொழி கொள்கையை தான் வந்து தமிழக அரசு வந்து கடினமா எதிர்க்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இருமொழி கொள்கையை அவங்க எதிர்க்கவே இல்லை. தமிழ் மீடியம் இது வந்து நம்ம சொல்றது சயின்டிபிக்கா நான் சொல்லுவேன், உங்களுக்கு எப்பொழுதும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு இனோவேட்டிவ் கண்ட்ரிஸ் நம்ம சொல்லுவோம். இப்ப இனோவேட்டிவ் கண்ட்ரிஸ் அப்படின்னா இப்ப வந்து சைனா வந்து ஒரு இனோவேட்டிவ் பேஸ்ட் கண்ட்ரிஸ், தைவான் வந்து ஒரு சின்ன கண்ட்ரி, அது இனோவேஷன் பேஸ்ட் இருக்காங்க. கொரியா வந்து ஒரு சின்ன கண்ட்ரி, இனோவேஷன் பேஸ்ட் இருக்காங்க. இந்த மூணு கண்ட்ரி, ஜப்பான் ஆல்ரெடி இருக்கிறாங்க, இது இனோவேஷன் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கண்ட்ரிஸ். இந்த நாலு கண்ட்ரியும் வந்து மீடியம் ஆஃப் தாட் என்ன அப்படின்னா அவங்களுடைய தாய்மொழி தான். தாய்மொழியில நீங்க படிக்கும் பொழுதுதான் உங்களுடைய சிந்தனைகள், கற்பனை திறனு, ப்ராப்ளம் சால்விங்ஸ், கிரியேட்டிவிட்டிஸ் எல்லாமே வளரும். அது உண்மைதான். அதுக்காக தான் என்இபி என்ன பண்றாங்கன்னா தாய்மொழியை இன்சிஸ்ட் பண்றாங்க. அப்ப தாய்மொழியை இன்சிஸ்ட் பண்றதால தமிழ் படிக்கன்னு சொன்னாக்க கண்டிப்பா தமிழ்நாடு வேணும்னு சொல்ல மாட்டாங்க, தமிழ் தான் வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது மொழின்னு வரும்பொழுதுதான் இவங்களுக்கு வந்து இடையூறுகள் இருக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆகையால இப்ப வந்து மகாராஷ்டிரால வந்து ஹிந்தி தான், இல்லைங்களா? அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ஹிந்தி தான் உங்களுக்கு, கர்நாடகாவில் கன்னடம் தான், கேரளாவில் வந்து மலையாளம் தான், தமிழ்நாட்டுல தமிழ் தான். அதனால வந்து medium of thought mother tongue வந்து ரீஜனல் லாங்குவேஜ் எப்பொழுதுமே இன்ஃபுளுயன்ஸ் ஆகும் ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டு. இது வந்து நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய தமிழ்நாடு கர்நாடகம் மட்டுமல்ல, நீங்க உலக அளவில வந்து வளர்ந்த நாடுகள், தற்பொழுது வளர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு நாடுகள் டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்பொழுது அவங்களுடைய கற்பனை திறன் எல்லாம் வந்து மேண்ட்ரியில படிச்சுதான் சைனீஸ்காரனுக்கு டெவலப் ஆயிருக்காங்க, கொரியன்ஸ் படிச்சுதான் டெவலப் ஆயிருக்காங்க. ஆகையால அது வந்து சான்று. அதனால என்இபியில வந்து அவங்க வந்து தமிழ் மொழியிலயோ உங்களுடைய தாய்மொழியில படிக்கும்போது கற்பனை திறன் வளர்ந்து உண்மையான காரணம் தான் அது. அதையும் வந்து தமிழ்நாடு கண்டிப்பா எதிர்க்க மாட்டாங்க. மூன்றாவது மொழின்னு சொல்லும்போது தான் இவங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது. இந்த மும்மொழி திறன் மட்டும் தான் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது ஒழிஞ்சு தாய்மொழியில கட்டுறது வந்து யாரும் எகெயின்ஸ்டா இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் annamalai எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் கே என் ஆர் பரமசிவன், மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.